எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே. ஸோ போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா valentine's day என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுமே வந்தனால கொஞ்சம் சிறப்பாக பண்ணணுன்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் சர்ப்ரைஸ் கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து ஆஃப்டர் வெட்டிங் அண்ட் குழந்தை பிறந்த பிறகு valentine's day. ஸோ அதனால் போன வருஷம் எப்படி நான் ஒரு ஆளாக அங்கே போய் ஊதி ஊதி நம்ம ஸ்மார்ட் டெக்காஸில் கேட்டு எப்படி டெக்கார் பண்ணணுன்னு கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். இன்றைக்கி அது மாதிரி பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன். ஆனால் என்னால் முடியலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாஜன் பாய் வந்திருக்காரு. அவர் எனக்கு உதவியோடு அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க. ஸோ வெரி சிம்பிள் டெக்காராக எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னோம். பட் ஸ்மார்ட் டெக்கார்ஸ் எப்போ பண்ணாலுமே அது சிம்பிளாக இருக்காது, அது ரொம்ப மாசாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால் இப்போ வந்து பாய் வந்து சடனாக இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதை முடிச்சுட்டு அவர் மகாபலிபுரம் போனோம். அடுத்து ஒரு மூணு நாலு அஞ்சு ஈவெண்ட் வேறு. நம்ம டீம் எல்லாமே இப்போ அங்கே இருக்குது. ஸோ இது சிம்பிளாக ரொம்ப சர்ப்ரைஸாக தெரியாமல் கீழே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிஃப்ட்டு வந்து வாங்க வேண்டிய இதுக்காக இப்போ தான் போயிட்டு வந்தேன். அப்போயே டவுட்டாக நாங்கள் எங்கே போனீங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. பட் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். சூப்பராக பாடா. என்ன ஒரு கொடுமை தெரியுமா, வேலண்டைன்ஸ் டேன்னு வாங்கி ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு வாங்கினது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கு பதிலாக ரெண்டு ஒய் கொடுத்துருக்கான். பிளடி ராஸ்கல். தவறாக கொடுத்தனால இதை மாட்டினாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து valentine's day ஸ்பெல்லிங் தெரில, நீங்கள் ஏன் இப்படி மாட்டினீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவீங்க. அதனால வந்து வி போட்டு ஒரு ஹார்ட்டின் போட்டு டேன்னு எழுதிடுவோம். அப்புறம் எப்போ கேக் வாங்கினாலும் இவங்க ஒழுங்கா தின்ன மாட்டேன்றாங்க. அதனால் அவளுக்கு பிடிச்ச சாக்கோ சாக்கோ லாவாவும் அதில் ரெண்டு லிட்டில் ஹார்ட்ஸை வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக நான் வச்சு ஃபினிஷ் பண்ணி விட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆரம்பம் மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த இந்த சிம்பிள் டெக்கார் முடிஞ்சிருச்சு. எப்படி போன வருஷம் நான் கஷ்டப்பட்டு பண்ணணும், இந்த வாட்டம் நான் கஷ்டமே இல்லாமல் அவர் பாயை வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு நம்மளோட ஸ்மார்ட் டெக்காஸ். ஸோ எங்கள் இலக்கிய அருள் செல்வம்னு அருள் செல்வன் இருக்க வரை எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படி தான் சொல்லணும். சரி, இப்போ போய் அவளை இன்வைட் பண்ணிட்டு வரலாம். இந்தா பாப்பா கவான கிஃப்ட்ஸ். போன தடவை அந்த போன வருஷம் வந்து நான் குங்குமச்சிமிழ் வாங்கி கொடுத்தேன், அப்புறம் பொக்கே வாங்கி கொடுத்தேன், அப்புறம் என்ன ஆமாம் இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். பட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்கிரேட் ஆகி இந்த வட்டம் குங்குமச்சிமிழ் வாங்கி கொடுத்தா, போன தடவை வந்து குங்குமச்சிமிழ் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்றனால அந்த குங்குமம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுமே இருக்க வாங்கி கொடுத்தேன். இந்த வட்டம் வேறு வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ போய் அவளை போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்தால் தான் ஈஸியாக இருக்கும். ஆ போகலாம். அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காலும் தெரில.
ம். சரி, ஓகே. அதே மாதிரி கொண்டை போட்டு மல்லி சுத்த சொல்றா, கரெக்டா?
உன்னைய கடத்திட்டு போகிறோம்.
ஓகே. எனக்கு அங்க ட்ரெஸ் மாத்துறதுக்கு இடம் இருக்கா?
கடத்திட்டு போக போறீங்களா?
ஆமாம்,
ஏன்னா இங்க இருந்து மாத்தி
நிஜமாவா?
போகலாமா?
போலாம், ரெடி.
அங்க இருக்கா இடம் இருக்குல்ல?
நான் இந்த மைக் மாட்டிக்கோங்க.
ஓ vlog-ஆ?
ஆமாம்.
செகண்ட் ட்ரெஸ் எல்லாம் எப்படி மாத்துறது? செகண்ட் ட்ரெஸ் எப்படி மாத்துறது?
Hello hi.
Hello hi, கீழே போமா?
ஆ கீழையா?
ம்,
இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தீங்க?
அப்படிதான் மேஜிக் பண்ணுவேன்.
மேஜிக். இருங்க, என் ஃபோன் மட்டும் எடுத்துட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் சீன்.
ம்,
எங்கே கடத்திட்டு போறீங்க என்ன?
உன்னை வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்.
ம் சர்ப்ரைஸ் கொடுக்கவா?
ஆமாம், ஆல்ரெடி உனக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாச்சு, valentine's day gift.
எப்பயுமே நான் தானே கொடுப்பேன். ஆமாம் ஆமாம், இதே பெரிய கிஃப்ட்டு.
ஆமாம், அதுவே கையில் தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கு.
ஜாலியாக இருக்கு.
போன வருஷம் ஞாபகம் இருக்கா?
போன வருஷம் ஞாபகம் இருக்கு. நான் வந்து எங்கே தெரியுமா, அந்த கொடைக்கானல் ஷூட்டில் இருந்தேன், எஸ்ஏசி சார் படத்தில். ஸோ வந்து கொடைக்கானல் ஷூட்டு, மாமா வந்து என்னை விட்டுட்டு ஃபெப்ரவரி எட்டு நைன்த்தோ டென்த்தோ வந்து திருப்பியும் வந்து சென்னை வந்துட்டார். இங்கே ஒரு ஒர்க்கு, அப்புறம் மாமா பையன் கல்யாணம், ஸோ எல்லாமே வந்துட்டாரா.
ஆமாம்.
பார்த்தா திடீர்னு நான் வந்து தேர்ட்டீன்த் வந்து ஷூட் முடிச்சுட்டு நான் வந்து செம்ம டயர்டு தூங்கிட்டு இருந்தேன். அசிஸ்டன்ட் பறவை அண்ணா வந்து, பாப்பா இந்த மாதிரி சீன் டிஸ்கஷன் பண்ணோம், அதனால் வந்து நீங்கள் ரூம்க்கு வருவீங்களா பக்கத்து ரூமுக்கு அப்படின்னா. இந்த ரூம்க்கே வர சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் டேரக்டர், கேமராமேன், டிஓபி எல்லாருமே இருக்காங்க. சரி வரேன்னு பார்த்தா இவ்வளோ உள்ள இருக்கிறாரு. ஓ my God, எப்போ பார்த்தீங்கன்னு ஷாக். அதோட என்ன பெரிய சர்ப்ரைஸ் தெரியுமா, அழகா வந்து ரூம் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாரு. ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணியிருந்தாரு.
ம்,
நான் சொன்னேன், எப்பயுமே டெக்கரேட்லாம் பண்ண மாட்டேங்க, யாரும் பண்ணாங்க, நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணேன். நான் அதுக்கப்புறம் வந்து மெமரபுளாக வந்து சில்வர் குங்குமச்சிமிழ் கொடுத்தாரு.
ஆமாம். ம்,
அது இன்ன வரைக்கும் நான் அதை தான் டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கு.
ஸோ அதுதான் ரொம்ப ஸ்பெஷல்.
சூப்பர்.
ஓகே, ரெடியா? என்ன பண்ணீங்க ஆஃபீஸ் ரூம்ல?
ரெடி, வாங்க.
இல்லை யார் இருக்காங்க?
யாருமே இல்லை, ஒன்லி அஸ். Welcome. என்ன ஒண்ணுமே காணாம தெரியுதா?
இல்லை கீழே ஃபுல்லாக சதுரி இருக்கே.
இங்கிட்ட பார்.
எப்படி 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 பண்ணீங்க?
Happy Valentine's Day to you.
எப்படி பண்ணீங்க?
யார் ஒட்டுனது?
இதெல்லாம் அருளான தானே பண்ணுவாரு.
வா,
இல்ல யார் ஒட்டுனது?
ஒரு பாய் வந்தாரு. நம்ம அஸ்விஷன் அருளான தான், ஸ்மார்ட் டெக்காஸ் தான்.
ஏய்
மாமா இப்போதான் மாமா மேல விட்டு வேற விஷயமா நான் பேசினேன், ஒரு வார்த்தை கூட சொல்லல மாமா.
நாங்க எப்படி சொல்லுவோம்? சொல்ல மாட்டோம்.
Happy Valentine's Day, love you, thank you so much.
Surprise. Happy Valentine's Day, love you. ஆமா,
எனக்கு பிடித்த ப்ரௌனி லிட்டில் ஹார்ட்ஸ், இதே லிட்டில் ஹார்ட்ஸ் தான் போன வேலண்டைன்ஸ் டேக்கு வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
அதுல அது வந்து ஒரு குட்டி கேக் ஆர்டர் பண்ணி அதில் இது லிட்டில் ஹார்ட்ஸ் வச்சுருந்தோம்.
ஆமா
ஸோ இந்த வட்டம் வந்து அது எது கேக் பெருசாக ஆர்டர் பண்ணி வீணாக்கிட்டுன்ட்டு உனக்கு பிடிச்ச ப்ரௌனி மட்டும் வாங்கிடலாம் வாங்கிட்டு.
ஆமா, thank you so much. Happy Valentine's Day.
Thank you.
இந்த வாட்டி வந்து ஒரு ஃபாதர் அண்ட் மதராக நாங்கள் வேலண்டைன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். போன வருஷம் பேச்சுலராக, ஆனால் நடுவில் ஒரு செக்மெண்ட்டே ஸ்கிப் பண்ணி நாங்கள் ஃபாதர் அண்ட் மதர் ஆகிட்டோம்.
ஆமாம், போன வருஷம் பேச்சுலர். ஆமாம்
கல்யாணம் எப்பவுமே கல்யாணம் ஆன உடனே ஒரு valentine's day செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் ரொம்ப ஸ்பெஷலாக எங்கள் குட்டியோட செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஆமாம், எங்களுக்கு அந்த இயர் வந்து அப்படியே கரெக்டாக அமைஞ்சது.
Thank you so much, love you.
Love you, love you lot.
ஓடிடுச்சு ஒரு வருஷம் இல்லை.
ஆமாம், நீ தம்பி அக்காட்ட கொடு.
இந்தாம்மா.
டி டி ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேடா. கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் க்ரூம்லாம் ஆயிருப்பேன்.
அதுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
நான் வேற கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கேன். நான் கொஞ்சம் அழகாக நான் க்ரூம் ஆகி உங்களுக்கு மேட்ச் ஆக கலர் ட்ரெஸ்லாம் நான் போட்டிருப்பேன் தெரியுமா? என்னது இது?
Gift.
Thank you so much. Thank you. Love you.
லவிட்டோ பாப்பா மணிக்காரோ.
Car அழகா இருக்கு, கியூட்டா இருக்கு.
நல்லா இருக்கா? எடுத்துக்க.
கம்மலா?
உனக்கு ஸ்டெட்
Thank you. அழகா இருக்கு, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அதை எடுத்துக்கோ.
நான் ஆக்சுவலி ரொம்ப ஜிமிக்கே போட்டுட்டு இருக்கேன். தம்பி தூக்குறதுனால நான் வந்து சரி கொஞ்சம் சின்ன ஸ்டட்டாக மாற்றணும் மாமா, ஜிமிக்கி இருக்கட்டும், பட் ஆனால் வந்து குட்டி ஸ்டட் வேணும்னு கேட்டேன்.
ஆமாம்
ஞாபகம் வச்சு அழகாக வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், என்ன அவன் கை கொஞ்சம் வளர்ந்துட்டானா அதை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருக்கான். சரி, அதனால உனக்கு வந்து
ஆ ஏன்னா இப்போவே வந்து இந்த மோதிரம் கம்மெல்லாம் அவனை வைக்கும் போது கொஞ்சம் குத்துது. சரி நான் வந்து குட்டி ஸ்டட் வேணும், ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
இப்படி தான் நான் போடுவேன்.
எப்படி ஒரு ஃப்ளவர் ஸ்டைலில்.
நான் வந்து காலேஜ் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி குட்டி ஸ்டார் தான் அம்மாட்ட கேட்டு கேட்டு வாங்கி போடுவேன். குட்டி ஸ்டார் ஃப்ளவரு. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஜிமிக்கி மாற்றினேன்.
ம்
ஸோ இப்போ திருப்பியும் thank you so much.
திரும்பியும் Again love you two.
ஐயோ எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கா, எனக்கு கேக்கும் பிடிச்சிருக்கு. எனக்கு கேக்கு வேணும், எனக்கு கேக்கு வேணும்.
வாங்க, இப்போ இப்போ கேக் போவோம், கேக் போவோம். இந்த ஸ்பூன் எடுத்துக்கோ, சாப்பிடுங்கள்.
Yes, happy Valentine's Day to us. இதாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு happy valentine's day.
Happy Valentine's Day.
Ayyappa தூங்காத சாமி, அங்க பாரு சாமி,
ம்
அங்க பாருங்க என்ன பண்ற.
ஆறு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் சாப்பிட்றேன்.
ஆமாம், எல்லாம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
தேர்ட் மந்த் வந்து கண்ட்ரோல் பண்ண சொல்கிறாங்க.
ஆமாம்,
Thank you, love you. But ஆனால் டு பி ஆனஸ்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
Yes of course.
அழகாக க்யூட்டாக டெக்கார் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
எப்படி சிம்பிளா உனக்கு எப்படி சர்ப்ரைஸ் பண்ணோம்?
என்னோட இப்போ இவர் சர்ப்ரைஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டீங்களா? ஆக்சுவலி எப்பவுமே நான் தான் இருப்பேன். பட் ஆனால் இப்போ வந்து மாமா ஸ்பெஷல் ஆகிட்டாரு.
Yes of course. So ஒரு வேலண்டைன் மட்டும் கொடுத்தா பத்தாது இல்லை. ஸோ இப்போ தான் எனக்கு இன்னொரு உயிர், அவனுக்கும் valentine's day special.
ம் ஈ வாவ் வேல் மாமா, இப்படி மாமா இப்படி.
ஸோ தம்பிக்கு இது வந்து தம்பிக்கான கிஃப்ட்டு.
ஆ
ஸோ ஆமாம், ஃபர்ஸ்ட் valentine's day. ஸோ அதனால் அது தம்பிக்கான கிஃப்ட்டு.
ஆனால் என்ன என்ன கிஃப்ட் வேறு, அவன் கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப எமோஷ்னலாக க்யூட்டாக இருக்குது. ஒரு ஒரு டேடியாக உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆமாம், நல்லா பார்த்தீங்களா அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு? ஸோ அவனுக்கு வந்து ஒரு வேல், முருகனோட அருள் இருக்கணும்னு இருக்கா வேல்.
முருகனுக்கே அறிவு இருக்கவே இல்லை.
ஆமாம்,
ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு.
Cool cool. எனக்கு போன வருஷம் ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுத்த ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
ஆமாம், அது பத்தாம் போச்சு ஞாபகம் இருக்கா? அவர் அதை போய் தேடி அலைஞ்சு மாத்துறோம்.
இந்த வருஷம் தான் நான் எந்த கிஃப்ட்டுமே வாங்கவே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ போன வருஷத்துல இந்த வருஷம் ஸோ ஃபேமிலி பொறுப்பு நிறையா வந்துருச்சு.
எஸ், நிறைய இருந்துச்சு.
ஆமாம்,
ஆக்சுவலி ஒரு ஒரு அழகான transition from bachelor to married to இன்னைக்கு வந்து ஒரு குட்டியோட. இந்த ஒரு வருஷம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சுன்னு பார்க்கும்போது ரொம்ப எமோஷனாக இருக்குது. நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. இந்த ஒரு வருஷம் ட்ராவலில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரகிள் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். நிறைய பேர் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இந்த ஒரு ரொம்ப கம்மியான இயர்ஸில் இவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னப்போ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மாமா மட்டும்தான். ஏன்னா நான் அதுக்கு அது வரைக்கும் ரொம்ப விளையாட்டாக இருந்துட்டு ஒரு மெச்சூர்ட்னஸ் வந்தது. ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஃபேமிலி எப்படி, எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தது வந்து மாமா மட்டும்தான். நான் ஒரு ரொம்ப என்ன சொல்றது, குழந்தையா வளர்ந்துட்டேன் அம்மா அப்பாட்ட. கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அம்மா சொன்னாங்க, அவ குழந்தை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு. அது இன்னும் டபுள் the ட்ரிபிளாக குழந்தையா தான் பார்த்துட்டு இருக்காரு. நிறைய விஷயம்
உண்மையாகவே உண்மையாகவே குழந்தை தான். அதில் என்ன இருக்குது? நான் நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் விளையாட்டுத்தனமாக இருந்தேன்னா அப்போ சின்ன வயசு விளையாட்டுத்தனமாக தான் இருக்கணும்.
நிறைய விஷயம் ஆமா.
நானே அந்த வயசு அப்படி தான் விளையாட்டுத்தனமாக இருந்தேன். உலக சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சு.
ஸோ அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் பக்குவம் அடைவோம் வாழ்க்கையில். ஸோ தம்பிக்கு இந்த கிஃப்ட்டு.
இந்த
ஸோ தம்பி என்ன ரிவீல் பண்ணல. நாங்கள் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் தம்பியை ரிவீல் பண்ணலான்னு இருக்கோம்.
ஆமா கண்டிப்பா ஒரு மெமரபிள் டேவா இருக்கணும் அது.
ஆமாம், நிறையா பேர் என்ன சொன்னாங்க, இல்லை அந்த ஒரு நைன்டி டேஸ் போட்டோம், அதுக்கப்புறம் நீ ரிவீல் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் நிறையா சொன்னாங்க. அதுக்கு ஸோ சயின்டிஃபிக்கான ரீசன்ஸும் சொன்னாங்க. ஸோ அதனால் ஓகே அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு மெமரபிள் டேட்டில் நான் முதல்ல சொன்னேன், valentine's day அதுவுமா தம்பியை ரிவீல் பண்ணிடலாம், கிஃப்டாக நான் அவனை கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம்
ஆக்சுவலி நான் ஒரு ரீல் பார்த்தேன். பாப்பா வந்து அழகா Valentine day day gift for my husband wrap பண்ணி கொடுப்பான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு ரேப் பண்ண டைம் இல்லை, அதனால கையிலேயே தூக்கிட்டு வந்துட்டேன் அவளை.
ஸோ அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். அப்புறம் இல்லை இல்லை இப்போல்லாம் வேணாம்ப்பா, கொஞ்சம் இன்னும் முப்பது நாளே முடியல இல்லை, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னனால பொறுத்திருந்து நல்லா ஒரு வேற லெவலில் அவனை ரிவீல் பண்ணுவோம்.
ஒரு நல்ல டே. ஆமா,
அவன் சூப்பராக ரிவீல் பண்ணுவோம். So once again love you and love you all our subscribers.
அது to yes. How do you feel from அங்க அங்கேருந்து இங்கே வந்தது, அந்த வேலண்டைன்ஸ் டேலேருந்து இந்த valentine's day?
எங்கே இருந்தது அந்த வேலண்டைன்ஸ்னால் நம்ம ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. இதில் வாரணமாயிரம் சொல்ல மாதிரி அமெரிக்கா எங்கே இருக்குது இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி,
ஆக்சுவலி அந்த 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 வீடியோ லைட்டாக ரீகேப் போடுங்க மாமா இந்த இந்த விளாக்ல.
அமெரிக்கா எங்கே இருக்குது இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய பேக்கை தூக்கிக்கிட்டு காலங்காத்தால போய் கோயம்புத்தூர் இது இதில் கொடைக்கானலில் போயிட்டு, ஆனால் அப்போ கூரன் டீம் எல்லாருமே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
கொடைக்கானல்
கேமராமேன்லேருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து டேரக்டர்லேருந்து. ஸோ அவங்க தான் சொல்ல போனால் லாஸ்ட் விளாக் அவங்க வீடியோ எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாந்தேதி நம்ம சேனல் பிப்ரவரி அஞ்சு நம்ம சேனல் ஆரம்பித்தோம்.
அந்த படத்தோட டிரெக்டரே நாங்கள் வந்து யூடியூப் பிளாக்கா கேமராமேனாக மாற்றிட்டோம்.
ஆமாம், மாற்றிக்கிட்டோம். அதாவது பிப்ரவரி அஞ்சாந்தேதி நம்ம சேனல் ஆரம்பித்தோம். ஃபோர்டீன்த் வந்து அந்த ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோம். இந்த மாதிரி அதுக்கடையில் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தோம். பட் அதுதான் வந்து ஒரு செம்ம பீக்கான ஒரு வியூஸ் வந்தது. அதில் தான் எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க.
எல்லாரும் சொன்னாங்க கார்த்திக் பிரதர் மாதிரி எனக்கு ஒரு லவ்வர் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல வேற வந்துச்சு.
அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அவள் அசால்ட்டாக போயிட்டு வந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு தெரியாமல் போய் இந்த ரெண்டு தோ ஒரு தோடு வாங்கிட்டு வரதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஆமா, தம்பி அழுகுறான், நானும் பார்க்க, நான் எவ்வளோ நேரம் பார்க்க முடியும், அம்மா எவ்வளோ நேரம் பார்க்க முடியும், அப்போ தான் எல்லாரும் ஸோ டேடி வந்து பார்க்கணும்ல, தம்பி கொஞ்சம் அழுகுறான், அதனால
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த விஷயங்கள் குறைஞ்சிக்கிச்சு, அவ்வளோதான்.
எங்க போறீங்க எங்க போறீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை.
ஸோ நன்றி மக்களே, அண்ட் லவ் you all. இதே valentine's day not only Valentine மட்டும்தான் சொல்லணும்னு இல்லை, காதலிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்லலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் சொல்லிக்கலாம்.
ஸோ அதனால் வந்து எங்களை நேசிக்கக்கூடிய, எங்களை காதலிக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் happy valentine's day.
அண்டு வந்து நம்மளுடைய உங்கள் பா ஆமாம், happy Valentine's day. And ungal Pandiyamma ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆயிடுச்சு.
ஆமாம், happy one year.
Yes, happy one year. So thank you so much. Thank you மாமா.
Thank you.
எனக்கு வீடியோ போகிறதுனால நான் எதுவும் ரொம்ப எமோஷ்னலாக காமிக்கிறேன். வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நான் எமோஷ்னலாக காமிச்சுக்கிறேன்.
சரி, பாய்.
பாய்.